20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. மீனவர்கள் கடலில் பால் ஊற்றி கடல் மாதாவை வேண்டி உயிரிழந்தவர்களுக்கு தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இது குறித்த விவரங்களை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் தமிழக கடலோர மாவட்டங்களில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கடலூர் முதுநகர், சிங்காரத்தோப்பு உள்ளிட்ட அந்த பகுதிகளில் சுனாமி நினைவு தூணுக்கு உறவினர்கள், மீனவர்கள் மலர் வளையம் வைத்து தற்பொழுது அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். சுனாமியால் இறந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக கடலூர் மாவட்ட மீனவர்கள் இன்று மீன் பிடிக்க செல்லவில்லை. கடலூரில் 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் இன்றைய தினம் கடைபிடிக்கப்படுகிறது. மீனவர்கள் கடலில் பால் ஊற்றி கடல் மாதாவை வேண்டி உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். கடந்த 2004ஆம் ஆண்டு 26ஆம் தேதி ஏற்பட்ட இந்த சுனாமி பேரலையில் பார்த்தீங்கன்னா பல லட்சம் உயிர்கள் காவு வாங்கப்பட்டது. தமிழக கடற்கரையையும் தாக்கியது. ஆயிரக்கணக்கானவர்களை பழி வாங்கியது. கடலூர் மாவட்டத்தில் மட்டும் சுனாமி பேரலையில் சிக்கி 610 பேர் பலியாகினர். சுனாமி பேரலையால் பலியானவர்களுக்கு இன்றைய தினம் 20ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. கடலூர் முதுநகர் சிங்காரத்தோப்பில் உள்ள நினைவு தூணுக்கு சுனாமியால் பலியானவர்களின் உறவினர்கள், மீனவர்கள் மலர் வளையம் வைத்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்துகிறார்கள். இதையடுத்து தமிழ்நாடு மீனவர் பேரவை சார்பாக அதன் தலைவர் சுப்பராயன் தலைமையில் மீனவர்கள் ஊர்வலமாக சென்று கடற்கரையில் அஞ்சலி செலுத்தினர். அப்போது பெண்கள் இனி இதுபோல் ஆழி பேரலை வரக்கூடாது என வேண்டி கடலில் பால் ஊற்றி மலர் தூவியும் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியது அங்கு இருக்கக்கூடியவர்களை கண்கலங்க வைத்தது. கடற்கரை மணலில் மெழுகுவர்த்தி ஏந்தியும் அவர்கள் அஞ்சலி செலுத்தினர். இன்று மீன் பிடிக்க செல்லவில்லை. இதனால் திருப்பாதிரி புலியூர், மஞ்சக்குப்பம், முதுநகர், கிஞ்சம்பேட்டை ஆகிய இடங்களில் மீன் மார்க்கெட்டுகள் அடைக்கப்பட்டிருந்தன. எப்போதும் பரபரப்பாக காணப்படும் கடலூர் மீன்பிடி துறைமுகமும் இன்றைய தினம் வெறிச்சோடி காணப்படுகிறது.